ரைட், அடுத்த டீம் நீங்க எத்தனை?
வெளிச்சத்தோட போகணும்னு எனக்கு ஒரு ஆசை. வாங்க. ஊட்டி மலைகள் தெரியுதாங்க உங்களுக்கு முன்னாடி? தொட்டபெட்டா ரொட்டு மேல முட்டை பரட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தாரட்டா. அவுட் கோயிங் போறவங்க போறீங்களா? போலையா? பொண்ணு வீட்டுக்கு கொடுக்குறதுக்கு ஃபோட்டோ ஷூட் நடத்துக்கிறாங்க. ரோட்டில் நிற்காதீங்கப்பா, அப்புறம் பொண்ணு வீட்டுக்கு பதிலாக சொந்தக்காரங்க வீட்டுக்கு சொல்கிற மாதிரி ஆகிடும். ஸ்பான்சருக்கு வணக்கம், நன்றி ப்ரோ. இந்த கொட்டாரமே போற்றும் kothagiri ரூட்ல போய்கிட்டு இருக்கோங்க. ஐயோ கொடநாடா, கொடநாடுன்னு சொன்னாலே கொலை நடக்குதப்பா. லொக்கேஷன் போயிடுவோம், அங்கே டீ மட்டும் இல்லை எல்லாமும் கிடைக்கும். சார் டீ சாப்பாடு சொல்கிறேங்க, டீயை தவிர வேறு எதுவும் வேண்டான்றாங்க. கையெல்லாம் ரொம்ப கிடு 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 கிடு. ஃபைனல் சம்பவம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் இங்கே விழுந்து கிடக்கோம். Hey guys, welcome back to our channel Kayal ninety two riders. இந்த வீடியோவை இப்போ தான் பார்க்க வரீங்க அப்படின்னாச்சுன்னா இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியாது இல்லையா? அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன அறிமுகம். நம்ம காயல் ரைடர்ஸ் சார்பாக ஒரு ஊட்டி ரைடு பிளான் பண்ணியிருந்தோம் குரூப்பாக. அந்த குரூப்பில் நிறைய பேர் புக் பண்ணி வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் அங்கங்கேருந்து நம்ம சேலத்துக்கு வந்து அதுக்கப்புறம் மேட்டுப்பாளையம் வந்துட்டாங்க. இப்போ நம்ம மேட்டுப்பாளையம் பக்கத்தில் போயிட்டுருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து எல்லாரும் சேர்ந்த கதையோடு முடிச்சிருப்பேன் நான். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து எப்படி போக போகிறோம் ஊட்டிக்கு அப்படிங்கிறது தான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே வந்து புதுசாக ரெண்டு பேர் வந்திருக்காங்க நம்ம சாப்பிட்ற இடத்துல. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் மூஞ்சிகள் ரெண்டு பேரும். இவ்வளோ நாளாக வந்து நம்ம கூட பேசிகிட்டு இருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் நாகர்கோயிலில் நம்ம பார்த்ததில்ல. அதுவும் பாருங்கள், ஜெய்ஜாண்டிக்கான வண்டி, வேற லெவலு. ஜாக்கெட் புதுசா ப்ரோ? செமையா. ஜாக்கெட்டுக்காகவே ஒரு நேற்று எங்கள் கூட வரல, இல்லைன்னா சேலத்துக்கு வந்துருப்போம் அப்படி. சரி ஓகே ப்ரோ, போயிட்டு வாங்க. இவங்க வந்து முதல்ல அனுப்பி விட்றோம் நம்ம. போயிட்டு வாங்க, சேஃபாக போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. Right okay. இப்போ இங்கேருந்து நம்ம ஊட்டிக்கு போக போகிற பிளான் என்ன அப்படின்னாச்சுன்னா, எல்லாரும் ஒட்டு மொத்தமாக போனால் அங்கே போலீஸ்காரங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு.
காலையில் இன்னைக்கு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதனால் நம்ம எல்லாரையுமே ஒரு அஞ்சு அஞ்சு டீமாக பிரித்து மேலே அனுப்ப போகிறோம்.
kothagiri ரோடு, kothagiri இறங்கி திரும்ப தெரியுமா?
நாங்கள் ஏற்கனவே ரெசார்ட் எல்லாமே புக் பண்ணிட்டோம்.
kothagiri திரும்ப தெரியுமா உங்களுக்கு?
நம்ம என்ன தான் போலீஸ்காரங்க கிட்ட அந்த ரெசார்ட் புக்கிங் டீட்டெயில்ஸ்லாம் சொன்னால் கூட மொத்தமாக பைக்கில் போகிறத அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க.
மேட்டுப்பாளையத்திலிருந்து திரும்ப தெரியுமா? ப்ரோ உங்களுக்கு தெரியுமா ப்ரோ? பெருமாள் வா, நான் சொல்றேன்.
எதுக்கு என்ன ஏதுன்னு விவரம் எனக்கு தெரியல.
இப்போ மேட்டுப்பாளையம் எல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு சிக்னல் வரும், அதுக்கு அடுத்ததா ஒரு சின்ன பாலம் வரும், ஒரு பிரிட்ஜ் மாதிரி வரும், பிளாக் ஆகலாம் பிரிட்ஜு.
நம்ம ரைடர்ஸ் ரொம்ப சேஃபாக போகணுங்கிறதுக்காக கூட இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு பேராக அவங்கவுங்கள டீம் பிரித்து ஒவ்வொரு பேருக்கும் ரூட்டும் சொல்லி அவங்கள நம்ம வந்து சேஃபாக அனுப்ப போகிறோம்.
அது அடுத்து மேலே போனால் ஊட்டி போயிடும். அப்படியே ரைட்டில் ஒரு ரோடு திரும்பும், அந்த ரோடு நேராக ஆ ரைட்டு.
அதுக்கு தான் இப்போ ஒவ்வொருத்தரும் பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மேட்டுப்பாளையத்துலேருந்து நாங்கள் வந்து குன்னூர் ரூட்டில் போகாமல் kothagiri ரூட்டில் திரும்ப போகிறோம்.
இங்கே போட்டிருக்கேன், கோத்தகிரின்னு போட்டிருக்கோம், நேராக குன்னூர்னு போட்டிருக்கோம்.
அதனால் kothagiri route இங்கே வந்து ரைடர்ஸ் நிறைய பேருக்கு தெரியல.
அதான் அது குன்னூர் போட்டு கோத்தகிரின்னு தெரியுதா?
ஆகவே அதை நான் சொல்லி எந்த பக்கம் திரும்பணும் கொள்றேன்னுட்டு நானும் நம்ம கூட இருக்கிற நம்ம திருப்பூர் அன்பு அண்ணன், ஏன்னா அவர் திருப்பூருங்கிறதுனால அவருக்கு எல்லா இடமும் தெரியும்.
டேரக்டாக ரெசார்ட் போட்டால் குன்னூர் போகும்பா. நான் ரூட்டு குன்னூர் தான் போட்டிருக்கேன் நான். இதான் கோத்தகிரிக்கு போகுது.
அவரும் நம்ம வந்து ரெண்டு பேரும் ரைடர்ஸ் கிட்ட விளக்கமாக சொல்லி அவங்கள மேலே அனுப்புகிறோம்.
நீ ரெசார்ட்டு போடு, நான் கரெக்டாக
எல்லாருமே ரைடிங் ஜாக்கெட்டு, ஷூ, ச நீகார்டு, க்ளவுஸ் எல்லாம் போட்டிருக்காங்களான்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டோம்.
ஆ kothagiri போட்டு
அவங்க எல்லாம் சேஃபாக தான் இருக்காங்க. ரெண்டாவது மேலே போகும்போது வின்டர் க்ளவுஸ் கண்டிப்பாக போட்டுக்கிடுங்க, அப்படியே தெர்மல் லைனரும் போட்டுக்கிடுங்க. ஏன்னா இன்னும் போக போக குளிரும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் அவங்ககிட்ட சொல்லி அவங்கள நம்ம மேலே சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்றவங்க இந்த இடத்துல எல்லாருமே சாப்பிட்டாச்சு மத்தியான சாப்பாடையும். ஸோ அதனாலேயே அந்த வேலையை முடிச்சுட்டு இவங்களை நாங்கள் மேலே அனுப்பிட்டு இருக்கோங்க.
ஆ நெக்ஸ்ட் அஞ்சு பேர் போங்க. நீங்களே ஒரு குரூப்பா மாறுங்க. வாங்க வாங்க, வண்டி வெளியே வாங்க,
ஒரு அஞ்சு வண்டி வாங்க வெளியில.
வெளியே வாங்க, வெளியே வாங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்காவில் இருக்கிற லாஸ் வேகாஸ். எனக்கு வெள்ளைக்காரர் மாதிரி இருக்கிறத விட பார்த்தோன்னா கொஞ்சம் அப்படி தோணுச்சு, அமெரிக்கான்னு நினச்சிட்டேன் நான், மன்னிச்சுக்கிடுங்க. இது வந்து ரைடர் ப்ளஸ் ட்ராவலர் ஃபேமிலியாக வந்து பார்த்தீங்கன்னா லடாக் ஃபுல்லாக த தூக்கி அடிச்சு போனவங்க. அவங்க ஒரு வேனில் வந்திருக்காங்க, மாருதி வேனு. அதை நான் நாளைக்கு காட்டுறேன் உங்களுக்கு டீட்டெயில் தான். ஸோ இன்னைக்கு நமக்கு கைடு பண்ணி மேட்டுப்பாளையம் ரூட்டில் எப்படி போகணுங்கிறத அண்ணன் தான் சொல்ல போகிறாப்புல. எப்படிங்க போகணும் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ மேட்டுப்பாளையத்துக்கு முன்னால் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னால் இருக்கிறோம். இங்கேருந்து மேட்டுப்பாளையம் தாண்டின உடனே ரைட் சைடில் kothagiri route, லெஃப்ட் சைடில் வந்து ஊட்டி ரோடு. இப்போ நம்ம குரூப் எல்லாமே kothagiri ரோட்டில் போய் போகணும். ரோடு கொஞ்சம் டேஞ்சரான ரோடு, ரோடு நல்லா இருக்குது, சின்ன ரோடு பெரிய ரோடாக வரும். அப்போ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகணும். டேர்னிங் நிறையா இருக்குது, ஏற்ற பள்ளம் அதிகமாக இருக்குது, சேஃப்டியாக இருக்கும். போய்க்க மெதுவாக போயிட்டா சேஃப்டி.
ஆமாம், kothagiri ரூட்டில் போனால் யானை வரும்னு சொல்கிறாங்களே, என்ன செய்யலாம்?
அது ஒரு சில இடத்துல செக் போஸ்ட்டை தாண்டி யானை வரும், யானை எருமை காட்டு எருமை வரும்.
ஆமாம், யானை. ஆமாம், யானை வந்துச்சுன்னா யானை வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னாச்சுன்னா என் பேர் சொல்லணும், எருமை வந்தால் அண்ணன் பேரை சொல்லணும்.
ஆனால் அது நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணாது, போய்க்கலாம். வந்து நிறுத்திக்கணும். ஆமாம் ஆமாம், எருமை நானும் அவர் யானை கரெக்டு தாங்க.
இல்லை,
நான் சின்ன பையன், ஒரு பெருசாக இருக்காரு.
அதனால அப்படி சொல்லி நீங்க வந்து கிளம்பி போயிட்டே இருக்கேன். ஸோ இப்போ வந்து அஞ்சு அஞ்சு பேரை நம்ம வந்து குரூப்பை பிரிக்கிறோம். அந்த அஞ்சு பேர் ஏன் பிரிக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, இங்க மேலே வந்து ஊட்டிக்கு போகும்போது ரொம்ப பிரச்சனை நடக்குது. போலீஸ்காரன் வந்து மேக்சிமம் அந்த ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்றாங்க. ரைடர்ஸா போனாலே திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. இது என்ன நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு தெரியல. தமிழ்நாட்டுல நம்ம ஒரு இடத்துக்கு போறதுக்கு அது ஒரு தடையா இருக்கு, மொத்தமா போக முடியாது. இப்போ நாங்க முப்பது பைக் இருக்கோம், முப்பது பைக்கு மொத்தமா போக முடியாது. அதனால இப்போ ஒரு அஞ்சு அஞ்சு டீமா வேற டீமா பிரிச்சு ஒரு பத்து அஞ்சு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நாங்க அனுப்ப போறோம். அவங்க வந்து நான் அவங்களுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி போனோம்னா போயிடலாங்கிற ஒரு சின்ன இழுக்கத்தை வச்சு நாங்க போறோம். அதனால அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு டீம் முதல்ல போயிடுச்சு, ரெண்டாவது டீம் இப்போ அடுத்தது, மூணாவது டீம், மொத்தம் அஞ்சு ஆறு டீம் பிரிச்சாதான் நமக்கு வந்து கரெக்டா இருக்கும். ஸோ வாங்க அப்படியே நம்ம பிரிச்சு முடிச்சுப்போம். வந்து ஒன்றும் தெரியல.
லொகேஷன்லாம் தெரியாது, அவர் நார்த்து தெரியாது, பார்த்து போய்க்கலாம்.
ஆ சரி, நீங்க வாங்குறாருங்களா? எஸ் ரைட். அடுத்த டீம் நீங்க எத்தனை? நாலு நாலு அஞ்சு மூணு இன்னொருத்தர் நீ தெரியலப்பா வாங்கிடுவா. Okay okay. அப்போ நாலு. அப்புறம் எத்தனை பேர் இருக்காங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வண்டி இருக்கே.
இது ஒன்று இருக்குல்ல, எட்டு வண்டி இருக்க.
ஸோ காய்ஸ், வண்டி வந்து அஞ்சு மணிக்கு இந்த இடத்த விட்டு கிளம்புது. அவினாசி ரோட்டை வச்சு. போன தடவை இதே மாதிரி தான், இதே டைம் தான், அதே டைம் தான் இப்போவும் கிளம்புறோம். என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் எனக்கே புரியலை. இந்த வீடியோவை எப்படி தான் ஸ்ப்ளிட் பண்ணி போட போகிறேன்னு தெரில. நிறைய நண்பர்கள் வந்தாங்க. அதுவும் கோவை எக்ஸ்ப்ளோரர் செம. அந்த பையன் வந்ததுலேருந்து நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. நல்லா கலாய்ச்சி பேசி கீசி ஜாலியாக நம்ம வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் கிளம்பி என் பின்னாடி நான் ஒரு டீமாக போயிட்டு இருக்கேங்க. ஒரு அஞ்சு அஞ்சு பேராக பிரித்து நம்ம மேலே அனுப்பணும். அதில் வந்து இப்போது ரெண்டு மூணு பேர் என் கூட இருக்காங்க. அதாவது ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு பில்லியன் இருக்கார். அப்போ மூணு பேர் என் கூட இருக்காங்க. நான் என்னோட சேர்த்து நாலு பேர். நாங்கள் நாலு பேராக இப்போ kothagiri ரூட்டில் போக போகிறோம். இப்போ இந்த ரூட்டில் வந்து ஏற்கனவே நான் போயிருக்கிறேன். பட் கொஞ்சம் வெளிச்சத்தோடு போகணுன்னு எனக்கு ஒரு ஆசை. kothagiri முழுக்கவே வெயிலில் பா வெளிச்சத்தில் பார்ப்போன்ட்டு. ஆனால் கடைசி வரைக்கும் அது நடக்காது போல இருக்கே ஜாமி. அந்த மாதிரி டைமில் தான் போகிறேன். சரி, முடிஞ்ச அளவுக்கு போய்கிட்டு இருப்போம். சரியா, எப்படி நான் இருக்க போகுது என்னங்கிறது வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். வாங்க, அப்படியே kothagiri ரூட்டில் போய் உங்களை கண்டினியூ பண்ணுறேன். ஒரு ரெண்டு மூணு நாள் லீவ் ஒன்று கண்டிப்பாக ஊட்டிக்கு தான் ஏகப்பட்ட வண்டிகள் போகும். நானும் மேட்டுப்பாளையத்தில் கொஞ்சம் டிராஃபிக் இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் நார்மலாக மேட்டுப்பாளையத்தில் என்ன மாதிரி இருக்குமோ அதான் இருக்குது. அதனால் பெரிய ஒரு இது கிடையாது, இஷ்யூ கிடையாது. ஊட்டி மலைகள் தெரியுதாங்க உங்களுக்கு முன்னாடி? இந்த பக்கம் சன்செட் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்காப்புல. மணி அஞ்சு ஆயிடுச்சுல. நம்ம நேராக போனால் குன்னூர், ஊட்டி, ரைட்டில் போனால் kothagiri. நம்ம போக போகிறது ரைட்டு தான். ரைட்டில் கட் பண்ணி நேராக முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் kothagiri. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் ஊட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரே கிலோமீட்டர் கிட்டத்தட்ட, கொஞ்சம் வித்தியாசம் வரும், வேற ஒன்றும் இல்லை. அவரும் திரும்பிட்டாரா? ஓகே, நாங்கள் மூணு பேரும் திரும்பிட்டோங்க. இனிமேல் ஊட்டி மலையை ரோட் நோக்கி போயிட்டே இருக்க வேண்டியா. தொட்டபெட்டா ரொட்டு மேலே முட்டை பரட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தாரட்டா. kothagiri சிறுமுகை மூலத்துறை நேர போண்டிதான். எந்த ஒரு தடை வந்தாலும் அதை உடைத்து எறிந்துவிட்டு ஊட்டியை நோக்கி நம்ம Kayal ninety two riders உடைய வாகனம் சென்று கொண்டிருக்கிறது. யாராவது தடுத்து நிறுத்துனீங்க காலில் விழுந்துருவேன். அம்மா, என்ன செக்கிங்கு தெரியலையே தெரியலையே. வனத்துறை சோடத்துறை வனத்துறை சோதனை சாவடியா? அதில் என்ன சோதனைன்னு தெரியலையே. ஓகே காய்ஸ், இங்கே வந்து அடிபோலியாக சன்செட் ஆக போகுது. ஸோ அதனால் ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று இந்த மலையை ரசிச்சுக்கிட்டு சார்ஜிங் போடுறவங்களாம் போட்டுக்கிட்டு அவுட் கோயிங் போகிறவங்க போகிறீங்களா? போகலையா? போகிறவங்களாம் போயிட்டு இங்கே பாருங்கள், அடுத்த பொண்ணு வீட்டுக்கு கொடுக்குறதுக்கு ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாங்க. அதையும் முடிச்சுட்டு ரோட்டில் நிற்காதீங்கப்பா, அப்புறம் பொண்ணு வீட்டுக்கு பதிலாக சொந்தக்காரங்க வீட்டுக்கு சொல்கிற மாதிரி ஆகிடும்.
இங்கே பாருங்க, ஊட்டி ஏறும்போதே ஊட்டியோட அழகை பாருங்க ஐயா. வரி வரியாக மலைகள், வா செம்மையாக இருக்குங்க. வைப்பு ஸ்டார்ட்டு. ஸோ ஓகே கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போலீஸ் செக் போஸ்ட்டு என்ன நடக்குது? பத்து ரூபா ஒரு டிக்கெட்டு, பத்து ரூபா வாங்குறாங்க, பத்து ரூபாய்.
மூணு பேருக்கு முப்பது ரூபாய்.
ஆமாம், பானிபூரி எக்கா பிளேட்டுக்கா பத்து ரூபாய். அவர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கொடுங்க, அவர்கிட்ட அவர் ப்ரோ சில்லறை வச்சுக்கிடுங்க ப்ரோ.
நம்ம அண்ணன் ஸ்பான்சர் பண்றாரு.
அப்படியா? ஸ்பான்சருக்கு வணக்கம், நன்றி ப்ரோ. பத்து ரூபா ஸ்பான்சர். ஓகே, எல்லாரையும் விட்டுருக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம மக்களும் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எந்த பிரச்சனை இல்லை. என்ன ப்ரோ, நம்ம ஆளுகளும் இதே மாதிரி தான் போயிருப்பாங்க, அப்படி தானே? ஓகே ப்ரோ, எங்கே இருக்கியா? ஆ ப்ரோ, ஜெகதீஷ் பேசுகிற காயல் ப்ரோ. கேட்குதா ப்ரோ? கேட்குதா? இந்த கொட்டாரமே போற்றும் kothagiri ரூட்டில் போய்கிட்டு இருக்கோங்க. அருமையாக இருக்குது. கையில் ஏன் க்ளவுஸை போடலன்னா அந்த ஃபீல் பண்ணணும்ல. காலையிலேருந்து க்ளவுஸ் போட்டு போட்டு ஒரு மாதிரி காற்றடிச்சு போயிருந்துச்சு. அதனால இதில் காய வச்சுட்டு நான் என் கையை நீட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். டீ எஸ்டேட்டு காஃபி எஸ்டேட்லாம் வந்துருச்சு. செம்மையாக இருக்குதுங்க. சில்லுன்னு பனி க இதை கிளைமேட்டு வந்துருச்சு. இது வந்து நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு மீட்டருக்கு மேலே இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு உள்ள போர்டு போட்டிருந்துச்சு. சரியான ஹைட்டு. இந்த டைம் தாங்க வரணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா போன வாட்டி வரும்போது இந்த இங்கெல்லாம் வரும்போது இருட்டிட்டு, இன்னும் ஒரு அரை மணி நேரமாவது வெளிச்சம் இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ரூட்டு போய்கிட்டே இருக்கும் பார்த்துடுங்க. செமையாக இருக்க போகுது. ஆ ஆனால் இந்த பக்கம் பரவாயில்லைங்க. நான் டிராஃபிக் நிறைய இருக்குன்னு பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. சந்தோஷம். இவங்க ரெண்டு பேரும் புதுசாக ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க ஊட்டிக்கு. அதுவும் சென்னையிலேருந்து இவ்வளோ லாங் ரைடு வந்திருக்காங்க நம்ம நண்பர்கள். அதனால சின்ன பசங்க மாற்றி மாற்றி அவர் ஃபோனில் ஸ்டோரேஜ் இருக்கா என்னன்னு தெரில, எடுத்துக்கிட்டே இருக்காரு ஃபோட்டேஜ் வீடியோ வீடியோ எல்லா இடமும் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. நம்மளும் ஒரு காலத்தில் அப்படி தானே இருந்தோம். ஒரு ஹில் ஸ்டேஷனை பார்த்தோன்னா கேமரா ஆஃப் பண்ணுறதே கிடையாது போனேன். அதுவும் இந்த நோக்கியா போனே வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட காலம் இப்போ பாருங்க. கோபுரம் என்ன, ட்ரோன் என்ன, அது என்ன, நம்மகிட்ட இல்லை சொல்கிறேன். இதெல்லாம் வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டானிங்டன் பதினொன்று, கொடநாடு காட்சி முனை இருபத்தெட்டு. ஐயோ கொடநாடா? கொடநாடுன்னு சொன்னாலே கொலை நடக்குதப்பா. கொலைகளின் தலைநகரமாக இருக்கிற ஊராச்சே. ஆளாளுக்கு இல்லை. வாங்க வாங்க, யோ இதெல்லாம் என்ஜாய் பண்ணாதீங்க, அப்படியே போயிட்டே இருங்க. ஆமாம், டீ குடிக்கிறேன் அது குடிக்கிறேன்ட்டு நம்ம லொக்கேஷன் போயிடுவோம். அங்கே டீ மட்டும் இல்லை, எல்லாமும் கிடைக்கும். சார் டீ சாப்பாடு சொல்கிறேங்க, சாப்பாடு கீப்பாடு எல்லாம் கிடைக்கும். சம்முன்னு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்.
அப்பப்போ வந்து kothagiriயில் யானை நடமாட்டம், யானையினால் மக்கள் அச்சம், காட்டுப்பன்றி நடமாட்டம்னு என்னென்னமோ போடுவாங்க, கரடி நடமாட்டம்லாம். நம்ம வரும்போது தான் ஒன்றும் நடக்காது போல இருக்குது, ஒன்றையும் காணோம். ஒரு யானை கீனை பார்த்தோம்னா நம்மளுக்கும் கொஞ்சம் குஜிலியாக இருக்கும்ல. போன தடவை இறங்கும்போது நான் ஒரு காட்டு மாடு பார்த்தேங்க. ஃபுட்டேஜ் இருந்தால் இதில் போட்டு விட்றேன். காட்டு மாடு ஒன்று பார்த்தேன். இப்போ அந்த மாதிரி லக்கு நமக்கு எங்கே கிடைக்குது? ஊட்டிலாம் வந்து நல்ல டிகிரி கம்மியாகுதான், பத்து டிகிரி எட்டு டிகிரி அந்த ரேஞ்சில். அதனால் இன்றைக்கி நைட்டு எப்படி தூங்க போகிறேன்னு தெரியல. ஆனால் நான் எங்கள் ஊரில் வீட்டிலேருந்து பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. எங்கள் வீட்டிலேருந்து நான் உள்ளன் பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வச்சு மூடிக்கிடுவேன், என்னதான் அவங்க கொடுக்காட்டாலும். சூப்பர் பஸ்ஸெல்லாம் வர்ற அழகாக பாருங்க, இங்கே அழகாக பாருங்க. ஹே, எப்படி இருக்குது ஊட்டி? அப்படியே வீடியோ எடுக்கடு. அப்படியே வண்டி ஏதாவது எதிர்த்தாப்புல வந்துட போகுது. இவங்கள பார்த்தீங்களா? இந்த மாதிரி குளிரில் ஜம்முன்னு வாழ்கிறாங்களா? இந்த மலைகளை பாருங்க. அரவேணு அப்படிங்கிற இடம் செமையாக இருக்குங்க, செமையாக இருக்குது. சிம்ஸ் பார்க் இப்படி போகணுமா, கேத்ரின் நீர்வீழ்ச்சி இப்படி போகணுமா? கேத்ரின், ஆமாம், கேத்தி பேரில் நீர்வீழ்ச்சி, என் பாப்பா பேரில். அந்த இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் இருக்கிறது எனக்கு தெரியாதுங்க என் பாப்பாவுக்கு நான் பேர் வைக்கும்போது. இப்போ தான் கேத்ரின் நீர்வீழ்ச்சி. அவளை கூட்டிகிட்டு வந்து ஒரு நாள் காட்டணும், செம சர்ப்ரைஸ் ஆவா என் பொண்ணு. அவள் பேரில் ஒரு ஃபால்ஸே இருக்குது அப்படின்னுட்டு. இது அதாவது எப்படின்னா, திடீர்னு நம்ம வந்து நார்த்துக்கு வந்த மாதிரி இருக்குங்க. அந்த குல்லா போட்டுக்கிட்டு ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு நம்ம இது என்னது கா காஷ்மீர் வந்த மாதிரி இருக்குது. பனிமலையை தான் காணும், மற்றபடி அந்த அமைப்பு ஃபுல்லாக மாருதி கார்ஸ் தான். எயிட் ஹண்ட்ரடு ஸ்விஃப்ட்டு அது இதுன்னு தான் கிடக்குது. மாருதி கார் தான் இங்கே அதிகமாக உண்டு. பைக்காரா ஐம்பத்தி நாலு, தொட்டபெட்டா முப்பது. பரவாயில்லையே, ஏறிக்கிட்டே தான் இருக்குது மலையில் வண்டி. இறங்கும்போது தான் ஸ்பீடாக இறங்கும் போல இருக்குது, ஏறும்போது கொஞ்சம் லேட் ஆகுது. இன்னும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஒன்றரை மணி நேரம் காட்டுதுங்க. முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒன்றரை மணி நேரம்னா என்ன வீடு எப்பா. ஐயா kothagiri வந்தாச்சு ஐயா. ஐயா ப்ரௌனிலாம் கிடைக்கும் போல இருக்கேங்க. ஆ, ஒரு சூடாக ஒரு ப்ரௌனி சாப்பிட்டா நல்லா இருக்குமே. ஆ நில்லுங்க நில்லுங்க. ஆ ஒரு பிரேக் போட்டு விடுறோம். டீ குடிச்சிருமா? இல்லை இல்லை ப்ரோ, படுத்துகிறோம், ஒன்றும் ப்ரோ இல்லை. ஏமா ஓகே ஓகே தானே? உங்களுக்கு பையன் தம்பி எங்க என்ன வேணும் ப்ரோ? டீ, ஸ்நாக்ஸு, இந்த ஸ்நாக்ஸு இப்போ வந்து இவங்க ஊட்டியை பார்த்த உடனே பயத்தில் டீயை தவிர வேறு எதுவும் வேண்டான்றாங்க. கையெல்லாம் ரொம்ப கிடு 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 கிடு. ஐயோ கொஞ்சம் இவங்க ரெண்டு பேரும் ஆர்டர் எடுத்துறேன். Thank you. இது நான் பேசுறதுன்னு, இதுதான் என்ன மட்டும். கைஸ் ஃபைனலாக நாங்கள் உதகமண்டலம் வந்தாச்சு. உதகை நகரத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் டிராஃபிக் பிச்சு எடுக்குதுங்க பாருங்க. ரெட் கலரில் எவ்வளோ தூரத்துக்கு தெரியுது பாருங்க.
A few moments later.
Final சம்பவம், ஃபைனல் சம்பவம் முடிஞ்சிருச்சு.
சிறப்பா முடிஞ்சது.
ரூமு அங்கே இருக்கு, நாங்கள் இங்கே விழுந்து கிடக்கோம்.
அதுவும் அவ்வளோ தூரத்துல இருந்து அடிச்சு வந்து இந்த டேர்னிங்ல போயிட்டு
அவ்வளோ தூரத்து. இது எவ்வளோ செங்குத்தாக இறங்குது பாருங்க. செங்குத்தாக இறங்கின உடனே நான் எனக்கு திருப்ப முடியல, மொத்தமாக விழுந்து கிடக்கேன்.
இதுக்கப்புறம் இந்த ரூட்ல யாராச்சும் வந்தாலும் ஒழுங்கா இறங்கி அதுக்கப்புறம் போங்க.
ஆமாம், அதான் அந்த பின்னாடி இருந்த ஆளை இறங்க சொல்லலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே சரி திருப்பிடுவோமே, அவ்வளோக்குள்ளே முடியாமையா இருக்க போகுதுன்னு பார்த்தேன். கால் ஒன்றும் ஆகல ப்ரோ?
இல்லைண்ணா, அது கீழே கல் இருந்ததுல்ல, கீழே கல் இருந்தது, அது மேலே ஏறணும்னா உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்கல.
ஆ ஆமாம் ஆமாம், அது பின்னாடி ஆள் இல்லைன்னா கூட கொஞ்சம் பிரேக் அடிச்சு இது பண்ணியிருப்பேன்.
ஆ
ஆள் இல்லைன்னொடனே உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினச்சேன், ஆயிடுச்சு.
ரெண்டு பக்கம் இல்ல இல்ல எதுவும் ஆகல, சுளுக்கு தான், சரியாயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்லையா? சொல்லுக்கு தானே? Okay okay. One two.
தூக்குடா. ஆமா ஆமா,
முடியவில்லை. சரி இங்கே பிடிங்க.
என் செல்லத்தை தூக்குங்கடா.
ஓகேவா?
பல வாட்டி வண்டியில் கீழே வந்துருக்கும் போல.
இல்லை இல்லை, அட்வென்ச்சர் ரைடு போகும்போது தான் இவ்வளோ. இப்படி இந்த மாதிரி ரூமுக்கு வரும்போது இவ்வளோ
ஆனா நீங்க வந்தீங்க முன்னாடியே வந்தீங்களே, ஸ்டாண்டு போட்டிருக்கேன்.
ஆளை காணுமேன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ ஆளை காணாம ஸ்டாண்டு இல்ல
ஸ்டாண்ட் இல்லை, ஸ்டாண்ட் இல்லை, ஸ்டாண்டு போடலை.
ஸ்டாண்டு போடுங்க.
அப்போ புடிச்சிட்டப்பா. இப்போ கல்லில் தான் நிற்கிது, அப்படிதானே?
ஆ இப்போ கல்ல தான் நிக்குது.
குளிர் தாங்க முடியல. நானே அந்த டைலாக் சொல்லுங்கண்ணே. டைலாக் டைலாக் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ.
ஆ அதேதான். ஏதோ மீசையில் பண்ண தாம கதையாக இருக்கு. ரூம் எடுத்து தூக்கிட்டு இருக்கேன்.
ஸ்மைலி பொம்மை எடுத்துன்னு வா. ஸ்மைலி பொம்மை அங்கே இருக்கு.
அப்பாடா, ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. நாங்கள் தான் கடைசி பேட்ச் அப்படிங்கிறதுனால இதுக்கப்புறம் யாருமே வரல. எல்லாருமே இங்கே ரூம்லாம் அலாட் ஆகி அவங்க எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு நைட்டு டின்னரை சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு welcome tea வேறு இருந்துச்சா, நமக்கு டீ குடிக்கிற மூடெலாம் போயிடுச்சு. உடம்பு கைகள்லாம் பிச்சு எடுத்துருச்சிங்க. என்ன மாதிரி ரைடு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக நல்ல ஒரு கேம்ப் ஃபயர் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம நண்பர்கள் நட்புதாரர்கள் அத்தனை பேரும் கேம்ப் ஃபயரை சுற்றி குளிர் காஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய டின்னரையும் அதை சுற்றி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. டின்னர் எப்படி இருக்குன்னு நம்ம ஒவ்வொருத்தட்டையாக கேட்கும்போது அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா, எப்படி இருக்கு சாப்பாடு? சூப்பராக இருக்கா? ஆ நல்லா இருக்கா? எல்லாரும் மகிழ்ச்சியோட இந்த இரவை கழிக்க போகிறோம். நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நம்ம நாளைக்கு தான் பார்க்கணும். அருமையான ஒரு ரைடு இருக்க போகுது. எல்லாத்தையும் பார்க்கணுன்னா ஸ்டேட்யூண்டாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள்.